பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர்.
யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
இந்த நாளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். யுத்த நாளுக்கு முன்பதாகவே ஆயத்தம் தேவை. அந்த குதிரையை யுத்தத்திற்கென்று அதை பயிற்சி கொடுத்து அதை ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த யுத்தத்திலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இங்கே வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஒரு ஆயத்தம் ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவைப்படுகிறது. பிள்ளைகள் பாடங்களை படித்து தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு போகும் பொழுது நிச்சயமாகவே வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த ஒரு காரியத்திற்கும் ஆயத்தம் மிகவும் முக்கியம். ஆயத்தம் இருந்தாலும் அந்த ஆயத்தத்தின் மூலமாக நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு வெற்றியை கொடுப்பது ஆண்டவர். ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜெயமோ கர்த்தரால் வரும். யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, விடியற்காலத்தில் ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று ஆண்டவராகிய தேவன் மோசேயிடத்திலே சொன்னார். மோசேயை ஆண்டவர் தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்காக அவனை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் மோசேயிடத்தில் ஆண்டவர் சொன்னார், நான் என் ஜனங்களுக்கு சில கட்டளைகளை கொடுக்க வேண்டும். அந்த கட்டளைகளை நீ என்னிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் விடியற்காலத்திலே நீ ஆயத்தமாகி அந்த சீனாய் மலையின் உச்சியிலே என் சமூகத்திலே வந்து நில் என்று ஆண்டவர் சொன்னார். ஆயத்தமாகி நிற்கும் பொழுதுதான் அந்த கட்டளைகளை நாம் பெற்றுக்கொண்டு ஜனங்களை வழிநடத்த முடியும். ஆகவே ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆயத்தம் வேண்டும். ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், நீ விடியற்காலத்தில் ஆயத்தமாகி என்று. ஆகவே விடியற்காலம் என்பது நமக்கு ஒரு மிகவும் முக்கியமான ஒரு நேரம். விடியற்காலத்திலே நாம் ஆயத்தமாகி காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த நாளை நாம் ஜெயமாய் முடிக்க முடியும். விடியற்காலத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது அந்த நாளிலே நாம் என்ன காரியத்தை செய்தாலும் அதிலே ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டு கொள்வார்கள். காலையிலே நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து தேவ சமூகத்திலே முதலாவது போக வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை தியானித்து ஜெபிக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த நாளுக்குரிய படிப்பின் தேவைகள், அந்த நாளுக்குரிய ஞானம், அந்த நாளுக்குரிய தேர்வை எழுதுவதற்கான ஆயத்தம், இவைகளெல்லாம் அதிகாலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து நிற்கும் பொழுது, ஆயத்தமாகி நிற்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அதை நாம் கற்றுக்கொண்டு அந்த நாளிலே நிச்சயமாக அவரிடத்திலிருந்து வரக்கூடிய ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். தாவீது எழுதுகிறார், கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆயத்தமாகி காத்திருப்பேன். தாவீதுடைய வாழ்க்கையிலே அவனை ஆண்டவர் இவ்வளவாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பதற்கு காரணமே காலையிலே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க அதிகாலையில வந்து ஆயத்தமாகி காத்திருப்பான். இந்த காலை வேளையிலும் நாமும் கூட அதிகாலையில் ஒவ்வொரு நாளும் ஆயத்தமாகி காத்திருக்கும் பொழுது ஆண்டவரிடத்திலிருந்து நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது தேவனே, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என்று தாவீது எழுதுகிறார். ஆண்டவரே, என் இருதயம் உம்மை பார்க்க ஆயத்தமாயிருக்கிறது, உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணி கொண்டே இருப்பேன் என்று. இந்த காலை வேளையில நாமும் அதிகாலையில் ஆண்டவரை பாடி துதிக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் நாம் எந்த காரியத்தை செய்தாலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் நினையாத நாளிகையில் மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள் என்று. ஆண்டவருடைய இரண்டாவது வருகைக்கு நாம் எப்படி ஆயத்தமாக வேண்டும் என்று இங்கே மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நினையாத நாளிகையில் ஆண்டவராய் இயேசு வருவார், ஆதலால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஆயத்தம் தேவை. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த நித்திய ராஜ்யத்திலே நாம் சென்று சேருவதற்கு அதிகாலையில் ஆயத்தமாகி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது நினையாத நாளிகையிலே ஆண்டவர் வருவார். அப்பொழுது நாம் அவருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்போம். எல்லாவற்றுக்கும் ஒரு ஆயத்தம் நமக்கு தேவை. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேல் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஜெயமாயிருந்தது. ராஜா எல்லாவற்றுக்கும் மேலாக தானியேலை உயர்த்தினான். காரணம், தானியேல் தன்னுடைய வாலிப நாட்களிலே தன்னுடைய இருதயத்தில் ஒரு தீர்மானம் எடுத்தான், என்னை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி. ஆகவே தான் ஆண்டவர் தானியேலை உயர்த்தினார். தானியேல் தினமும் மூன்று வேளையும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அவரை ஸ்தோத்தரித்து ஜெபம் பண்ணினான். ஆகவே தான் தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. இந்த காலை வேளையிலும் கூட நாமும் ஆயத்தமாகி ஆண்டவருடைய சமூகத்துக்கு காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக பரிபூர்ண ஜெயத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தரிடத்திலிருந்து இன்றைக்கு ஜெயம் வரும். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையில ஒவ்வொரு காரியத்திற்கும், பள்ளி படிப்பின் காரியமாயிருந்தாலும், பரீட்சைகளுக்கு அடுத்த காரியமாயிருந்தாலும், தொழில்களுக்கு அடுத்த காரியமாயிருந்தாலும், வியாபாரத்துக்கு அடுத்த காரியமாயிருந்தாலும், ஆண்டவருடைய சமூகத்தை தேடுகிற காரியமாயிருந்தாலும், எல்லாவற்றுக்கும் ஒரு ஆயத்தம் எங்களுக்கு தேவை என்று இந்த காலை வேளையில கற்றுக் கொடுத்தீர். நாங்கள் ஆயத்தமாகி காத்திருந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள, முழுமையான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.